சென்னா மசாலா எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? குக்கரில் ஊற வச்ச சுண்டல் ஒரு டம்ளர் அளவுக்கு போட்டுட்டு சுண்டல் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். சுண்டல் நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அந்த பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய், இது கூட பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கல்பாசி போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா மூணு தக்காளி அரைச்சி அதையும் ஊற்றிக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டுட்டு இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். சுண்டல் வந்து பார்த்தீங்கன்னா பாதி சுண்டல் வந்து முழு சுண்டலாகவும் பாதி வந்து மசிச்சு எடுத்திருக்கேன். அந்த சுண்டலை வந்து இந்த குழம்புக்குள்ள ஊற்றிக்கலாம். இதை ஊற்றிட்டு இது நல்லா கலந்து விடுங்க. இந்த குழம்பு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா கொதி வரட்டும். இந்த குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சென்னா மசாலா இருந்துச்சுன்னா அதையும் போட்டுக்குங்க. இதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு வெண்ணெய் இருந்துச்சுனாலும் போட்டுக்குங்க. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தலையும் தூவி விட்டுருங்க. அருமையான சென்னா மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.